நடிகை தமன்னாவுக்கு மகாராஷ்டிரா சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியிருக்கின்றனர். விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, எதற்காக இந்த சம்மன், என்னுடைய பின்னணி என்ன?
தேவா, கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐபிஎல் போட்டிகளை உரிமம் பெற்ற வயோகாம் நிறுவனத்தினுடைய செயலிக்கு பதிலாக ஃபேர்பிளே செயலி மூலமாக காண்பதற்கான ஒரு ப்ரொமோஷனில் ஈடுபட்டதாகவும், அதனை அந்த ஃபேர்பிளே ஆப் மூலமாக ஐபிஎல் ஐபிஎல் விளையாட்டுகளை ஸ்ட்ரீமிங் செய்வதற்கான ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் தற்பொழுது நடிகை தமன்னாவிற்கு விளக்கம் அளிப்பதற்கான ஒரு சம்மனை மகாராஷ்டிரா மாநில சைபர் துறை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அனுப்பியிருக்கிறார்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு சம்மனை தற்பொழுது நடிகை தமன்னாவிற்கு மகாராஷ்டிரா மாநில சைபர் கிரைம் அதிகாரிகள் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் ஏற்கனவே நடிகர் சஞ்சய் தத்திற்கும் ஒரு சம்மனானது அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் வேறு தேதி தனக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அவர் முன்வைத்து வேண்டுகோளையும் விடுத்திருந்தார். தற்பொழுது நடிகை தமன்னாவிற்கு இந்த ஒரு நோட்டீஸ் ஆனது அனுப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐபிஎல் மேட்ச்களை உரிமம் பெற்ற வயோகாம் நிறுவனத்துடைய செயலி மூலமாக காண்பிப்பதற்கு பதிலாக ஏன் அவர்கள் மற்றொரு செயலி, குறிப்பாக சூதாட்டத்தில் ஈடுபடும் செயலி மூலமாக காண்பிப்பதற்கான ஒரு ப்ரொமோஷனில் நடிகர்கள் ஈடுபட்டார்கள் என்ற ஒரு கேள்வியைத்தான் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த கேள்விகளுக்கு விளக்கம் அளிப்பதற்கான ஒரு சம்மனை தான் தற்போது நடிகை தமன்னாவிற்கு மகாராஷ்டிரா மாநில சைபர் கிரைம் அதிகாரிகள் அனுப்பியிருக்கிறார்கள். தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா.